நாகதோஷம் அதன் பாதிப்பு நிவர்த்தி. ஆண் பெண் இருவர் ஜாதகங்களிலும் லக்கணம் சந்திரன் இருக்கும் இடங்களிலிருந்து 2, 4, 5, 7, 12வது இடங்களில் ராகு அல்லது கேது இருப்பது நாகதோஷமாகும். லக்கணம் அல்லது சந்திரனுக்கு 2இல் ராகு அல்லது கேது இருப்பது நாகதோஷம். கணவன் மனைவி இடையே சண்டை சச்சரவு அல்லது விவாகரத்து உண்டாகலாம். லக்கணம் அல்லது சந்திரனுக்கு 4இல் ராகு அல்லது கேது உள்ளது நாகதோஷமே. இருதய சம்பந்தமான நோய், சொத்து விஷயமான தகராறு, மனைவிக்கு ரோகம், குடும்ப வாழ்க்கையில் அதிருப்தி முதலிய கஷ்டங்கள் வர வாய்ப்புள்ளது. லக்கணம் அல்லது சந்திரனுக்கு 5இல் ராகு அல்லது கேது இருப்பதால் புத்திர பாக்கியம் தடைப்படக்கூடும். ஆனால் 5ஆம் அதிபதி சுபர் சேர்க்கை பெற்று பலமாக இருப்பின் இந்த நாகதோஷம் நிவர்த்தி அடைந்து குழந்தை செல்வம் ஏற்படும். 4 லக்கணம் அல்லது சந்திரனுக்கு 7இல் ராகு அல்லது கேது நிற்பது களத்திர தோஷமாகும். இதனால் மனைவியின் உடல்நிலை பாதிக்கப்படலாம். தம்பதிகளுக்கு அடிக்கடி சண்டை சச்சரவு, மனஸ்தாபம், அவநம்பிக்கை ஏற்படக்கூடும். சில தம்பதிகளிடையே பிரிவினை கூட நேரலாம். ஆனால் ஜாதகத்தில் 7ஆம் அதிபதி சுக்கிரன் பலமாக காணப்பட்டால் தோஷம் நிவர்த்தியாகும். 8ஆம் இடத்தில் ராகு அல்லது கேது இருக்கும் நாகதோஷனால் விஷக்கடி நோய், குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பிரிவினை ஏற்பட வாய்ப்புண்டு. ஆனால் 8வது வீட்டை சுபர் பார்த்தாலோ 8ஆம் அதிபதி பலமாக இருந்தாலோ தோஷ நிவர்த்தி ஏற்படும். லக்கணம் அல்லது சந்திரனுக்கு 12ஆம் இடத்தில் ராகு அல்லது கேது இருப்பது நாகதோஷம். இதனால் நோய் தொல்லை, விஷக்கடி ஏற்பட வாய்ப்புண்டு. பண விரயமும் ஏற்படும். 12ஆம் வீட்டை சுப பார்த்தாலோ அல்லது 12ஆம் அதிபதி பலமாக இருந்தாலோ தோஷ நிவர்த்தி ஏற்படும். நாகதோஷம் பொருத்தமும் திருமணமும். நாகதோஷம் ஆண் பெண் இருவருக்கு ஜாதகங்களையும் இருந்தாலும் பொருத்தலாம், இல்லாவிட்டாலும் பொருத்தலாம். ஒருவர் ஜாதகத்தில் நாகதோஷம் இருந்து மற்றவருக்கு நாகதோஷம் இல்லாவிட்டால் பொருத்தக்கூடாது. ஆண் பெண் இருவருக்கும் சுபர் பார்வையினால் நாகதோஷம் நீங்கினால் சேர்க்கலாம். ஒருவருக்கு மட்டும் நீங்கினால் போதாது. ஆண் ஜாதகத்தில் 2, 4, 5, 7, 12வது இடங்களில் ராகு அல்லது கேது சுபர் பார்வை இருக்கும்போது பெண் ஜாதகத்தில் நாகதோஷம் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் திருமணம் செய்தால் அது மத்தியம பலனை கொடுக்கும்.
இன்பமும் துன்பமும் கலந்து வாழ்க்கை அமையும். பெண் ஜாதகத்தில் ராகு அல்லது கேது உள்ள அதே இடத்தில் ஆண் ஜாதகத்தில் இருக்க வேண்டும் என்று ஒரு அபிப்பிராயம் ஜோதிடர்களிடையே உள்ளது. அவ்வாறு அமைந்தாலும் நல்லதே. தோஷ சாமியம் ஏற்படும். அஸ்வினி, மகம், மூலம் நட்சத்திரங்கள் பிறந்தவர்களுக்கு கேது தசை ஜென்ம நட்சத்திர திசையாக வருவதால் இந்த ஜாதகத்தில் கேது பகவான் லக்கணத்தையோ அல்லது இரண்டாவது வீட்டில் இருப்பதால் பாதிப்பு ஏற்படாது. அதேபோல் என்ற 3 ஜென்ம நட்சத்திரமாக வரும் ஜாதகர்களுக்கு லக்கணத்தில் இரண்டாவது இடத்தில் ராகு அல்லது கேது இருப்பது தோஷமாகாது என்று சாஸ்திரங்கள் சொல்லப்படுகிறது. ஜாதக பலன் கூறும்போது ராகுவிற்கும் சனிக்கும் பலனும் கேதுவிற்கு செவ்வாய் பலனும் சொல்வார்கள்.